வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். இப்போ தான் முதல் தடவையாக நம்ம சேனலில் வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த மழை காலத்தில் சளி, இருமல், காய்ச்சல், தும்மல் இதெல்லாம் உடனே குணமாகிற மாதிரி நல்ல காரசாரமாக மூலிகை ரசம் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுதான் சத்தாசாரணை செடி. இதோட இலையை தான் நான் பறித்து எடுத்துக்கிறேன். அது கூடவே கொடியல்லி செடி, அதோட பூ இது. இதோட இலையை தான் நான் இப்போ பறித்து எடுத்துக்க போகிறேன். அடுத்து மூக்கரட்டை செடி. இதான் மூக்கரட்டை செடி. இதோட வேர் தான் நமக்கு தேவை. இதோட வேரை தான் நான் எடுத்து வச்சுருக்கேன், பிடுங்கி வச்சுருக்கேன். அதை வாங்க எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். இதான் அதோட வேர். நான் ஒரு 3 வேர் எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு மேலே உள்ளதெல்லாம் சுரண்டிட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இதுக்கு என்னென்ன பொருள் சேர்க்க போகிறேன் அப்படிங்கிறத வாங்க காமிக்கிறேன். சதக்குப்பை, கண்டத்திப்பிலி ரெண்டுத்தையும் வதக்கி எடுத்துக்கலாம் தனியாக. சோம்பு சீரகத்தை தனியாகவும் வதக்கி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு வதக்கி எடுக்கணுங்கிறத காமிக்கிறேன். இந்த அளவுக்கு வதக்கி எடுத்தால் போதும். இப்போ அம்மியில் வச்சு அரைச்சிடலாம். மஞ்சள், பட்டை மிளகா ஆல்ரெடி வச்சு அரைச்சிட்டேன். இப்போ வந்து கண்டத்திப்பிலியை வச்சு ஃபஸ்ட்டு அரைச்சிருவோம். அப்போ தான் மசியும். சதக்குப்பை, சோம்பு சீரகத்தை வச்சு அரைச்சிக்கலாம். இது கூடவே இலையும் சேர்த்து வச்சு அரைச்சிக்கிறேன். லாஸ்ட்டாக மூக்கரட்டை வேறு நச்சு எடுத்துக்கலாம். 5-6 பூண்டு பல்லு சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக மூக்கரட்டை வேறு வச்சு நச்சு எடுத்துக்கலாம்.
ஊற வச்ச புளியை நல்லா பிசைஞ்சு எடுத்து வடிகட்டி எடுத்துக்கிறேன். இது கூடவே அரைச்சி கழுவுன அம்மி தண்ணி எடுத்துக்கிறேன். சின்ன கட்டி பெருங்காயம், அரைச்ச சாந்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நச்ச 4 மிளகு, தேவையான அளவு உப்பு. நல்லா கொதிச்சு வருது. இப்போ 4 பூண்டு 4 மிளகு நல்லா நச்சு அதோடு சேர்த்துக்கிறேன். ஒரு 6-7 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் இறக்கிடலாம். ரசம் நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. குடிக்கிற அளவுக்கு. இதே சாப்பாட்டில் சேர்த்து சாப்பிட்ணுன்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சிங்கன்னா சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்ற அளவுக்கு நல்லா திக்காக கொல கொலன்னு இருக்கும். இது ரசம் தானே, குடிக்கிற அளவுக்கு நல்லா தொண்டை கிதமாக சூப்பராக இருக்கும். இருமல் சளி இருக்கவங்க வாரத்தில் 2 நாள் இந்த ரசத்தை வச்சு குடிங்க, சுத்தமாக சளி இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.